கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்டம சனி முதலே போயிட்டுருக்கு. கடந்த ஒரு வருஷமாக அஷ்டம சனி. குருவும் 10ல் இருந்தார். 10ல் பார்ப்பனன் பதவி பறிபோகும்மா. தொழில் ரீதியான ஒரு விஷயங்கள் ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு தடை தாமதமாகவே இருந்தது அப்படிங்கிற விஷயங்களை மார்ச் மாதத்துலேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். கொஞ்சம் மெதுவாக மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். 10ல் குரு இருந்தாருன்னா அது பெரிய அளவில், அதுவும் தனித்து நின்றாருன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவராக தான் மாறுறார். 4ஆம் இடத்தை பார்த்தாரு, 8ஆம் இடத்துக்கு இல்லை 6ஆம் இடத்தை பார்த்தாரு, தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம், காலத்துக்கு 2ஆம் இடம், 2 11ன்னு காம்பினேஷன் ஆகிறார். வருமானம் கண்டிப்பாக உயரும். ஏன்னா அஷ்டம சனி போயிட்டுருக்கு இல்லையா, பா அப்படின்னு இருக்கும். அந்த வெயில் இப்போ வெளியே போயிட்டு வந்தோன்னு ஒரு ஏசி ரூம்குள்ளே பூந்தா எப்படி இருக்கு, ஹா பா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி இப்போ இந்த அஷ்டம சனி காலத்தில் இந்த குரு உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மூச்சு விட்டு ஒரு பிரீத் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 2025 வரைக்கும் சனி வந்து எங்கே இருக்கார்? கும்பராசியிலே தான் இருக்க போகிறார். அப்போ கடகராசிக்கு அஷ்டம சனி வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக வேலை பண்ணிட்டு இருக்க. குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இதிலெல்லாம் இருந்து ஒரு சின்ன ரிலீவ் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தோம்னா இந்த ஏக்கத்துக்கு ஒரு சிறு மருந்தாக ஒரு கதை சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி தான் இவருக்கு கடகராசி நிலைமை எப்படி இருக்கும்னா, அஷ்டம சனி 10ல் குரு, 9ல் ராகு, 3ல் கேது. 3ல் கேது நம்ம எடுக்கிற முயற்சியெல்லாம் தடை பண்ணிகிட்டு இருப்பார். 9ல் ராகு அவர் பாக்கியத்தை பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார், கேது தடை பண்ணுவார். 10ல் குரு தொழில் ரீதியாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அது ஒரு கல் போட்டு வச்ச மாதிரியே இருக்கும், கல் நகரவே நகராது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரோடு போட்டு விடுவோம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஒருத்தன் வந்து சிக்கிட்டு ஒரு ஓடி வரான், புலி துரத்துது, ஓடி வரான், ஒரு மரத்தோட கிளையால் தொங்கிட்டு இருந்த ஒரு கயிறை பிடிச்சி தொங்குறான். அது பார்த்தா ஒரு பாம்பு, கீழே அதில் பாதாள குழி, அதுக்குள்ளே பார்த்தா சுற்றியும் விஷப்பாம்பாக கிடக்குது. இந்த பக்கம் குதிச்சா புலி கடிச்சிடும், கீழே குதிச்சா பாம்பு போட்டு தள்ளிடும். மேலே பார்த்தீங்கன்னா 2 எலி, கருப்பும் வெள்ளையுமா 2 எலி அந்த மரத்தோட கிளைய அரிச்சிட்ருக்கு. இவன் பாம்பு, அந்த பாம்பும் கொத்திடுச்சுன்னாலும் போயிடுவான். இதுதான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை நிலையே இப்படி தான் இருக்குது. இதுக்கு நடுவில் இவன் ஆடிட்டு இருக்கிறதுல அந்த கிளைப்பட்டு மேலே இருக்கிற அந்த தேன் துளி வந்து நாக்கில் உளுந்துதாமா. அந்த நேரத்தில் அவனுக்கு ஆஹா என்ன ஒரு ஆனந்தம்னு சொன்னானாமா. அதான் ஒரு ரணகலத்துலேயும் ஒரு குதூகலம் கேட்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி அப்படி தான் நம்முடைய வாழ்க்கை. எத்தனை கமிட்மெண்ட்ஸ் இத்தனை சிக்கிட்டு இடையில சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டுருக்கு. அப்படி தான் அஷ்டம சனி இருந்து கஷ்டங்கள் இருந்தாலுமே இடையில ஒரு ரிலீவு கிடைக்கிற மாதிரி தேன் துளி விழுந்த மாதிரி இந்த குரு 11க்கு வர்றார். இவர் 3ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், உங்கள் மனம்ங்கிற 5ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய 7ஆம் இடத்துல இவருடைய பார்வை விழுகுது.
ஸோ 3ல் குரு பார்வைன்னா தைரியம் கூடும். பார்த்துருவோண்டா, இறங்கி அடிப்போம் வா. இத்தனை நாள் இல்லை, முயற்சி எடுக்கிறதுக்கே யோசிச்சுட்ருக்கோம், பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலாமா வேண்டாமா, இவங்களை கேட்கலாமா வேண்டாமா, இப்படி போயிட்டு இருந்தது. இப்போ என்னென்ன கேட்டு தான் பார்த்துருவோமே, வந்தால் மலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சிக்கு போயிடுவோம் நம்ம. இப்போ அந்த கடகராசிக்கு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக அமையுமானா அமையும். இந்த அஷ்டம சனியுடைய அந்த தாக்கம் கொஞ்சம் குறையக்கூடிய காலமாக இருக்கும். 5ஆம் இடத்துக்கு தெய்வ அனுகூலம் இருக்கா? குழந்தைகளுடைய நிலை நல்லா இருக்குமா? ஏன்னா ஒரு தாயார் தந்தையாக பார்க்குறப்ப குழந்தைகளுடைய நிலை நல்லா இருக்குமா? என்னோட மனம் போல ஒரு சந்தோஷத்தை கொஞ்ச நாளாக தேன் சுட்டின மாதிரி அனுபவிச்சுப்பானா? கண்டிப்பாக இருக்குங்க. 7க்கு பார்வை கொடுக்குறாரு. அப்போ கணவன் மனைவி உறவு நிலையில் இது நாள் வரைக்கும் இந்த ஒரு சச்சரவுகள் எல்லாம் நீங்கி ஒரு மன மகிழ்ச்சியை இவர் கொடுத்துருவாரானா மன மகிழ்ச்சியை இந்த குரு கொடுப்பாரு. ரெண்டாவது, திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கடகராசி அன்பர்கள் அப்படின்னா, 8ல் உனக்கு சனி ஐயா போயிட்டு இருக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொன்னாலும் இந்த குரு அந்த இடத்துல வந்து ஒரு ரிலீவை 2024 விட்டு 25 கொடுக்குறார். 25லையும் சனியும் பெயர்ச்சி ஆயிடுவார். அதனால் சமாளிச்சிடுவீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ கடகராசிக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவராக இந்த குரு பகவான் இருக்கார். குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் சிறு சிறு அழுத்தங்கள் இருந்தாலும் வருமானம் ரெட்டிப்பாகுங்க. நமக்கு பார்த்தோம் தமிழ் வருஷ பிறப்புல கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னாலும் இந்த குரு அதை சமாளிக்கக்கூடிய நிலையில வந்து பெரும் பணமுடை இல்லாமல் உங்களை காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்கு. வண்டி வாகனம், அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தப்பட்டு சிலருக்கு வந்து இருக்கிறவன் தானே யோசிக்கணும், பல்லு இருக்கிறவன் பக்கடா சாப்பிடலாம், அந்த மாதிரி தான். அப்போ யாருக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கோ அவர்களுக்கு அது கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அது பாட்டன் வழியோடு தான் இருக்கும். அதிலிருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அது உள்ள நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். குலதெய்வ அனுகூலம் அனுக்கிரகமாக இருக்குது. குலதெய்வ கோவில் வழிபாடுகள் செல்வது வருவதுங்கிறது நல்லா இருக்கும். ரகசியங்கள் காக்கப்படும். ரகசியம் உங்களுக்குள்ளேயே இருக்கும், ரகசியம் வெளிப்படாமையே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்க ஆக்சுவலாக இப்போ ஜோதிடம் கற்றுக்கிறதே ஒரு பரிகாரமாக மாறிடும். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது புதுசாக கற்றுக்கலாமே, மாந்திரீகத்தின் மேலே ஒரு நம்பிக்கை, ஜோதிடத்தின் மேலே ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம் இருக்குது. அதனால் நம்ம எத்தனை நாள் தான் மஞ்சப்பையை தூக்கிட்டு அடுத்தவங்க கிட்டே போயிட்டு இருக்குது. நம்ம என்னைக்கு கற்றுக்கிறது? நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தாங்க, அடுத்தவங்க கையில் இல்லை. அப்போது ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காதல் கை கூடும். காதலிச்சிட்ருக்கேன், இல்லை ப்ரப்போஸ் பண்ண போகிறேன், ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறவன் ட்ரை பண்ணலாம். காதல் கை கூடக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. தந்தை வழியில் லாபம் உண்டுங்க. சித்தப்பா இருக்கார், இல்லை அப்பா கூட பிறந்தவங்க இருக்காங்க, அவங்க மூலியமாக நமக்கு அனுகூலமாகுமா? இத்தனை நாள் ஏதோ பிரச்சனை போயிட்டு இருந்ததுன்னா இதெல்லாம் சரியாகி உறவுகள் எல்லாம் மேம்படக்கூடிய காலமாக இருக்குது. மீடியா துறையில் இருக்கிறவங்க மீடியா துறை சக்ஸஸ்ஃபுல்லாக மூவ் ஆகக்கூடிய வாய்ப்பு. இளைய சகோதரன் தம்பி அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். தர்ம காரியங்கள், இப்போ கோயிலில் இருக்கும், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும் இல்லையா, கும்பாபிஷேக கமிட்டியில் நம்ம இருக்கோம், அந்த காரியங்கள் எல்லாம் ஈடுபடலாம். தர்மம் செய்யணும்னு நினைக்கிறோம், தர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலமான நிலையிலே தான் இருக்கு கடகராசிக்கு. கணவன் மனைவி உறவு நன்று, திருமண பாக்கியம் அமையும். தொழில் முடக்கம் தீர்வு கிடைக்கும். தொழில் முடங்கினது தீர்வு, ஒரு முடக்கம் மாதிரி போயிட்டு இருந்தது என்னடா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இப்போ நீங்கள் அது மார்ச்சிலிருந்தே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதனோட வேலைகள் ஸ்டார்ட் ஆகிடும். கண்டிப்பாக கடகராசிக்காரங்க லேசாக மூச்சு விட்டுக்கக்கூடிய நிலையில் வந்திருப்பீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு சிறு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு மனை, நம்ம ஒரு இப்போ வீடு வாங்கலாமா நல்லா இருக்கான்னா நிலம் வாங்கி போடலாம். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் நிலம் வாங்கி போடலாம். வீடு மனை அமைப்பதுங்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உங்கள் சுகம் சார்ந்த விஷயங்கள், தாயார் அம்மா சம்பந்தப்பட்ட விஷயம், அம்மாவினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு நிவர்த்தி இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக செயல்படுவது நலம் தரும். அதனால் சுகம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். இல்லத்தரசிகள் வீட்டு உபயோகப் பொருட்கள் இருக்குது பாருங்கள், இந்த வீட்டு உபயோகப் பொருட்களை எல்லாம் கொஞ்சம் நல்லா பராமரித்து வச்சுக்கிறது நல்லது. அதெல்லாம் பராமரிப்புக்கு வரும். வண்டி வாகன பராமரிப்புகள் ஏற்படும். கடனுக்கு தீர்வு கிடைக்குங்க. ஒரு லோன் பண்ணிட்டு இருந்தேன்னா அந்த லோன் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கானா லோன் தீரக்கூடிய வாய்ப்பு. அதே போல் கடகராசியில் பிறந்த மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்து பார்த்தோம்னா படிப்பு சார்ந்து ஒரு அழுத்தம் இருந்தாலும் புதிய கல்விகளை கற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார். முக்கியமாக கம்யூனிகேஷன் செக்டாரு, மீடியா துறை, இதெல்லாம் விஷுவல் கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய இந்த துறைகள் சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அக்கௌண்ட் செக்டாரும் எடுத்துக்கலாம். ஆடிட்டிங் துறை முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் நல்லாயிருக்கும். கடனில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய, அது தந்தையின் மூலியமாக உங்களுடைய கடன் அல்லது தந்தையாக இருக்கிறவங்க மூலியமாக ஏதாவது ஒரு அட்வைஸ், அந்த அட்வைஸ் மூலியமாக நமக்கு ஒரு லாபம், இந்த மாதிரியான விஷயங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பானது ஒரு நம்பிக்கையானதாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அரசியல்வாதிகள், அரசியல் சார்ந்து இருப்பவங்களுக்கு இந்த கடகராசி, அண்ணாமலை வந்து கடகராசி, பிஜேபி மாநில தலைவர் கடகராசியில் தான் இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு வெற்றி பிரகாசமான அரசியல் துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கான்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அது அவர்களுடைய ஜாதகம் சார்ந்தும் நம்ம பார்க்கணும். ஸோ கடகராசியில் பிறந்து இருக்கக்கூடிய அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு, வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக, பாக்கியமே வெற்றியாக அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறதுல பார்க்கலாம். விரயங்கள் தொடர்பாக பார்த்தோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸாக வந்து விரயங்கள் மாறும்னு சொல்லலாம். ஒரு முதலீடு பண்ணி அதன் மூலியமாக ஒரு லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குது. இருக்கிறதுலேயே மேஷராசிக்கு அடுத்ததாக கடகராசிக்கு நல்லதாகவே இந்த பலன்களை சொல்லலாம். ஸோ 70% இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தருவதாகவே அமையும். என்னங்க நான் பரிகாரம் பண்ணணும்னா நல்லா தான் இருக்குது. 11இல் லாபத்தில் இருக்கார் குரு, நல்லபடியாகவே இருக்குது. குரு வழிபாடு, உங்களுடைய தந்தை அப்பாவை வணங்குதல், அப்பா இல்லைன்னா மானசீகமாக தந்தையினுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தருவதாக அமையுங்கிறதுல எள்ளளவும் அம்மை இல்லை, ஐயமில்லை. திருமணம், திருமண பாக்கியம் எல்லா விஷயங்களும் அனுகூலமாக இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியம், வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாத்திரம் கவனமாக செயல்படுங்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதொரு குரு பெயர்ச்சியாகவும் சிறப்பானதொரு ஆண்டாகவுமே அமையும் என்பதில் ஐயமில்லை. 70% குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு.